Om Sairam, Jai Sairam. அப்பாவுடைய அற்புதத்துக்கு அளவே இல்லை, அப்படிதான் சொல்லணும். போன வாரம் நம்ம பார்த்தோம். அதாவது என்ன பார்த்தோம்னா, ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே காந்தி, நேரு, இந்திரா காந்தி அப்படிதான் பேர் வச்சுருக்காங்க. அந்த 3 பிள்ளைகளுக்கும் அவங்க அப்பா அம்மா அப்படிதான் வச்சுருக்காங்க பேர். ஏன்னா அவங்க வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள், தியாகிங்க, அவங்க விவசாயிங்க, ஊரில் இருந்தவங்க. அப்பா இந்த பேர் வச்சாங்க. அதுக்கு பிறகு இவங்க சென்னைக்கு இடமாற்றம் இமிகிரேட் ஆகிட்டாங்க. அப்புறம் வந்து என்னாச்சு, அந்த 3 குழந்தைங்கள ஒரு குழந்தை வந்து மிலிட்ரிக்கு போனார். ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் போயிட்டு திரும்பிட்டார், ரிட்டையர்ட் ஆகிட்டார். ரிட்டையர்னா இப்போ வந்து மிலிட்ரியிலேருந்து வர்றவங்களாம் ரொம்ப சின்ன வயசுலேருந்து வர்றாங்க. அந்த மாதிரி அந்த 3 பிள்ளைகளில் அந்த காந்தி அவர் வந்து இங்கே வங்கியில் எங்கேயோ வேலை செய்கிறாரு. இன்னொருத்தர் நேரு இருக்கிறார் இல்லையா, நேரு வந்து அவர் தான் எக்ஸ் சர்வீஸ்மேன். அவர் வந்து இப்போ சென்னை ஏர்போர்ட்டில் எக்ஸ் சர்வீஸ்மேனாக இருந்து இப்போ சென்னை ஏர்போர்ட்டில் வேலை கிடச்சிது. அங்கே வேலை பண்ணிகிட்டு இருந்தாருங்க. அங்கே வேலை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து திடீர்னு இப்போ இந்த லாக்டவுன் பீரியடில், கொரோனா பீரியடில் போன வாரம் நம்ம பார்த்தோம். ரொம்ப நெருங்கிய சொந்தம் நமக்கு. அவர் நெருங்கிய சொந்தம்னா என்னுடைய சகலருக்கு அவர் வந்து ரொம்ப ரொம்ப அந்த அவருடைய சகலர். அப்படி இருக்கும்பொழுது அவர் ஒரு, அதாவது ஜஸ்ட் கோல்டு வந்தது, முதல்ல கோல்டு வந்துச்சு. அப்புறம் வந்து ஃபீவர் மாதிரி ஃபீல் பண்ணார். உடனே ஹாஸ்பிட்டல் போனாங்க. அவர் வந்து அங்கேருந்து விடலை, அவங்க மனைவியையும் கூட்டிட்டாங்க. இப்போ தான் அவருடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணியிருக்காரு. அதாவது நேருவோட பிள்ளைக்கு இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. 3-4 மாதம் தான் ஆகுது. இவர் நேரு கூட்டின்னு போன உடனே அவங்க மனைவியையும் கூட்டிகிட்டு போட்டாங்க. 2 பேருக்குமே நெகட்டிவ் தான் வந்துச்சு. டெஸ்ட் பண்ணும்போது இந்த கரோனா, இந்த covid அந்த நோய் வந்து நெகட்டிவ் தான் வந்துச்சு. ஆனால் வந்து 2 பேரையும் விடலை. இடையில என்னாச்சு, ஒரு வாரம் ஆச்சு, நேரு இறந்து போனார். எப்படி இறந்தாருன்னு தெரில. அவங்க மனைவியை வந்து வச்சுருக்காங்க, கூட வச்சுருக்காங்க. இறந்து போன நேரு வந்து இப்போ தான் சட்டம் போட்டிருக்காங்க. இறந்து போன அந்த கரோனாவில் இறந்து போன அந்த அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்கோ அல்லது எரி ஊட்டுறதுக்கோ தடையாக இருந்தால், மக்கள் தடையாக இருந்தாக அவங்கள வந்து 3 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இன்றைக்கு தான் வந்திருக்குது. ஆனால் இது வந்து போன வாரத்தில் நடந்தது இல்லையா? அதனால் எங்கேயுமே வந்து எரியூட்டுறதுக்கு எந்த இடுகாட்டிலையுமே வந்து அவர் அனுமதி பண்ணலை. மக்கள் எல்லாம் வந்து துரத்துறாங்க. அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் வந்து நம்ம காஞ்சிபுரம் கலெக்டர் இருக்கிறார் இல்லையா, அவர் வந்து வில்லியம்ஸ், அவர் வந்து என்ன செஞ்சார், ஒரு இதுவே கொடுத்தார், ஒரு ஆர்டரை கொடுத்தார். இது வந்து சிட்லப்பாக்கம் மயானத்தில் எரியூட்டப்படணும்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கேயும் விடலை, திரும்பி கொண்டு போயிட்டாங்க. இப்போ அவர் நிலைமை அங்கேயே ஹாஸ்பிட்டலே வச்சுருக்கிறாங்க.
குளிர் ஊட்ட அந்த அறையில் வச்சுருக்காங்க. இனிமேல் நாளைக்கு மறுநாள் தான் அதை கொண்டு வருவாங்க. இதுக்கிடையில் இது ஏன் சொல்கிறோன்னா, 3 நாளைக்கு முன்னாடி ஒரு தம்பி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டார். இந்த பதிவு நம்ம போட்டிருந்தோம் இல்லையா, இந்த பதிவை போட்ட பிறகு அவர் இதை பார்த்துட்டு இருக்கிறார். ஏன்னா அவங்க அப்பாவை கூட்டிட்டு போயிட்டாங்க. அவங்க அப்பா வயசானவர், 67 வயசு என்னமோ ஆகுது. அவரை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஏன் கூட்டிகிட்டு போனாங்கன்னா, அவர் வந்து இந்த இது இருக்கு இல்லைங்களா, நோய் எதிர்ப்பு சக்தி அவருக்கு கம்மியாக இருக்குது, உடல் நலம் வேறு சரியில்லை, ஃபீவரு, அதனால அவர் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இந்த covid டெஸ்ட் அவருக்கு பண்ணுறாங்க. இப்போ பண்ணிட்டு இன்னை வரைக்கும் வந்து, இன்னைக்கு இல்லை, முந்தா நாள் வரைக்கும் வந்து அவருக்கு டெஸ்ட்டு முடியலை. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தார். அந்த தம்பி வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிட்டார். அப்பா வந்து உங்களை தான் நம்பியிருக்கிறேன், சாயப்பா தான் நம்பியிருக்கிறேன், இந்த பிரார்த்தனை கோபுரத்தை நம்பி வந்திருக்கிறேன் நான், தயவுசெய்து நீங்கள் வந்து இதை பண்ணிக்கோங்க, இது பிரார்த்தனை வைங்க, அப்பாட்ட வைங்க, நான் வந்து கேள்விப்பட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நேராக ஹாஸ்பிட்டல்லேருந்து நேராக ஃபோன் பண்ணார். நேராக வந்துட்டார். வந்துட்டு இந்த பிரார்த்தனை வச்சோம். அதாவது இந்த நேருடைய கதையில் அவர் என்ன செஞ்சார், அது நெகட்டிவாக இருந்தது. ஏன்னா இந்த டெஸ்ட் பண்ணுற விஷயமெல்லாம் தப்பு தப்பாக பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்தது. இப்போ தான் வந்து இந்த கிட்டெல்லாம் வந்துருச்சு. இப்போ வந்து மருத்துவத்துறையில் கொஞ்சம் அந்த கிட்டெல்லாம் வந்த பிறகு சரியான முறையில் இதெல்லாம் வருது. இப்போ வரதுக்கு முன்னாடி தான் வருது. இப்போ வந்த பிறகு இப்போ அந்த தம்பி வந்து சொன்னார், சொல்லி பிரார்த்தனை பண்ணும். முதல் நாள் பண்ணார் பிரார்த்தனை. மறுநாள் சாயங்காலம் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணார் ஹாஸ்பிட்டல்லேருந்து. அப்பா பிரார்த்தனை கை கூடிச்சு, சாயப்பா எங்களை வந்து காப்பாற்றிட்டாரு, அப்பா காப்பாற்றப்பட்டார், வீட்டுக்கு கூட்டி வந்துட்டோம், thanks to Saiyappa, thanks to உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சொன்னார். இது அற்புதம், அற்புதத்துக்கு அற்புதம். இந்த மாதிரி தான் ஒரு ஒருத்தரும் பயப்படாதீங்க. covid வந்து நமக்கெல்லாம் வராது. ஏன்னா நம்ம வந்து வெப்ப பகுதியில் இருக்கிறோம். நம்ம வந்து முதல்ல செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம வெளியில் போகாமல் இருக்கணும். நம்ம வெளியில் போனால் நம்மளை தேடி அது வராது. நம்ம எங்கன்னா வெளியில் சுற்றினா அது நம்மளை சுற்றிட்டு வந்து நம்ம மேலே தொத்திக்கும். அதனால் தயவுசெய்து யாரும் வெளியில் போகாதீங்க. நம்மளை சாயப்பா காப்பாற்றுவார். உள்ளே வராத, நமக்குள்ளே வராத, நம்ம வீட்டுக்குள்ளே வராமல் சாயப்பா நம்மளை காப்பாற்றுவார். அதனால் தைரியமாக இருங்க, நல்லா இருங்க, தனித்து இருங்க, விழித்திருங்க, விழிப்போடு இருங்க. கண்டிப்பாக covid நம்மளை வந்து சேரவே சேராது. சாயப்பா நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருப்பார். எப்பவுமே சாயப்பா காப்பாற்றுவார். இந்த மாதிரி அற்புதங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பார். அவர் ஒன்று ரெண்டு இல்லை, உலகம் முழுக்க செய்வார். சீக்கிரமாகவே இந்த covid வந்து கண்டிப்பாக களையப்படும். அப்பா வந்து அன்றைக்கு கோதுமை மாவை தூவி இந்த காலரா நோயை விரட்டின மாதிரி இன்றைக்கு உலகெங்கும் தூவிட்டு இருக்கிறார். உலகெங்கும் தூவக்கூடிய அந்த கோதுமை மாவு உலகத்தை விட்டு விரட்டப்படும். இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.